அதே மாதிரி இங்கே பழனி சார் அவங்க ஒரு பெரிய குரூப் இருக்கிறாங்க. அவங்க நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. அவங்களுடைய முயற்சிகளாலையும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இயற்கை விவசாயத்தை இந்த பகுதியில் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கருப்பு கவுனின்னு ஒன்று வந்த பிறகு நிறைய ஆரம்பிச்சிருக்காங்க, நல்ல ரேட்டு போகுது அப்படின்ட்டு. அதனால நான் வந்து ஒரு சும்மா ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். யூரியா யாரெல்லாம் தயாரிக்க போறீங்க? இயற்கை விவசாயம் பண்ணாதவங்க யாராவது யூரியா தயாரிக்க ஆசையா இருக்கா? சரி சொல்லிட்டாரு. அது ஒரு நாட்டு மாடு இருந்தால் யூரியா தயாரிக்கலாம். அதை பற்றி நிறைய பேசுவாங்க. ஒரே விஷயம் நான் பேசுறேன், அதை மட்டும் நல்லா நான் கேட்டுங்க, இந்த தாய்மார்கள்லாம் கேட்டுங்க. ஏன்னா யூரியா நீங்களே தயாரிச்சுக்கலாம், யூரியா வாங்க தேவையில்லை. யூரியா போட்டால் என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? யூரியா போட்டால் என்ன பிரச்சனை? நிலம் போயிடும். இங்கே நான் இங்கே நிறைய பார்த்துருந்தேன், எந்த ஒரு இடுபொருளுமே போடாமல் ஏற ஓட்டி விதையை போடுவாங்க, அவ்வளோதான், பயிரே விளைஞ்சிடும். ஒரு 2-3 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை விவசாயம் பண்ணிட்டீங்கன்னா இந்த நுண்ணுயிர்கள் அதிகமானதால வெறும் ஏற ஓட்டி பயிரை வைக்கிறது தான். இந்த விதையை போடுறது நாற்றாங்கால் விட்டு நட்டுட்டா போதும், பயிரே விளைஞ்சிடுது. அது பொன் விளையும் பூமியாக மாறிடுது. ஸோ அந்த மாதிரி நம்ம மாற்றிக்கலாமா? எல்லாரும் பண்ணலாம் இல்லையா? ஸோ யூரியா எப்படி தயாரிக்குதுன்னு தெரிஞ்சுங்க. இந்த நாட்டு மாடு யார்கிட்ட இருக்குது? இந்த 2 பேர் வச்சுருக்காங்க. சார் உங்கள் பேர் சொல்லுங்க. பிச்சாண்டி. உங்கள் பேர்? அருண்குமார். எந்த ஊர் நீங்க? என்ன ஊர் நீங்க? வேப்பத்துறை. ஓகே. அருண்குமார் பிச்சாண்டி 2 பேரும் நாட்டு மாடு வச்சிருக்காங்க. அந்த பக்கம் நீங்க சார் தெரியும், அவர் வச்சிருக்கிறாரு. எந்த ஊரு? பெரிய கிளாம்படி. ஓகே, பெரிய கிளாம்படியில ஐயா வச்சிருக்கிறாரு. உங்க பேருங்க? ராமன். ராமன்ட்ட போயிட்டு எல்லாம் கடை வாங்கிக்கோங்க, ஒரு வழி இல்லை, சரிங்களா? தாய்மார்கள்லாம் போய் ராமனை கான்டாக்ட் பண்ணி, ராமன் சாரை கான்டாக்ட் பண்ணி என்ன வாங்க போறீங்கன்னா ஒரு 2 பொருள் தான். நாட்டு மாடு சாணி, பச்சை சாணி ஒரு 10 கிலோ அவர்கிட்ட கடை வாங்கிக்கோங்க. அடுத்தது கோமியம் ஒரு 10 லிட்டர் பிடிச்சிங்க. என்னென்ன வேணும்? சாணி 10 கிலோ, கோமியம் பச்சை சாணி 10 கிலோ, கோமியம் பழசா போதும். இது கூட தண்ணி வந்து ஒரு 200 லிட்டர் கலந்துங்க. தண்ணி ஒரு ட்ரம்ல 200 லிட்டர் தண்ணியை கலந்துங்க. அது கூட கடலை மாவு ஒரு 2 கிலோ, கருப்பு வெல்லம் ஒரு 2 கிலோ, உங்க நிலத்து மண் ஒரு கைப்பிடி, இவ்வளவுதான். இந்த 5 ஐட்டம் இருந்தா போதும், நீங்க யூரியா நீங்களே தயாரிச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி நுண்ணுயிரை அடைச்சு கொடுக்குறோம் இல்லையா, இது எல்லாமே நாட்டு மாடுல இருக்குது. ஸோ அந்த நுண்ணுயிரை எடுத்து நீங்க பண்ணிக்கலாம். இது நிறைய வழி இருக்கு. மண்புழு உரம் போடலாம், எல்லாம் வழி இருக்கு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு வழி, சார் சொன்ன மாதிரி நம்ம தக்க பூண்டு போடலாம், போடலாம். இதுல ஒரே வழி, இந்த யூரியா தயாரிக்கிறதுல பல வழிகள் இருக்கு. இதுல ஒண்ணு, நாட்டு மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு இது பண்ணீங்க, மற்றவங்களாம் கடன் வாங்கிக்கோங்க. கடன் வாங்குறது தப்புன்னு நினைக்காதீங்க, இது கடன் வாங்கலாம், சரிங்களா? ஓகே, என்னென்ன வேணும்? 10 கிலோ நாட்டு மாடு சாணி, 10 கிலோ 10 லிட்டர் பழைய கோமியமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வாரம் கோமியமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மாசமா இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துக்கணும். 2 கிலோ கடலை மாவு, 2 கிலோ வெல்லம், கொஞ்சமா உங்க வரப்பு மண்ணு.
இதுல என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம விஞ்ஞானிகளா மாறுறோம். விவசாயிகள் விஞ்ஞானிகளா மாறி இதுல நாங்க லேப்ல தயாரிக்கிறத நீங்க வீட்டிலேயே தயாரிச்சுக்கிறீங்க. அது எப்படின்னு தெரிஞ்சுங்க. ஒரு 200 லிட்டரு ஒரு கேன் ஒன்று வாங்கிக்கிங்க. பேரல், பிளாஸ்டிக் பேரல் தான் செய்யணும், இல்லை சிமெண்ட் பேரலில் செய்யணும். இரும்பெல்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் இது எல்லாத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். இந்த 5 ஐட்டம் போட்டு 200 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கையில் யூஸ் பண்ணி நல்லா கலக்கிங்க. அடுத்தடுத்து குச்சி வச்சு சுற்றிக்கணும். காலையில் ஒரு முறை, சாயங்காலம் ஒரு முறை இதை வந்து நல்லா கலக்கி விடணும். மேலே வந்து ஒரு துணி போட்டு மூடிட்டு நிழல்ல இதை 2-3 நாள் வச்சுருங்க. நாலாவது நாள் பார்த்தா என்ன ஆகும்? பொங்கி வரும். கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் உள்ள இருக்கும். அவ்வளோதான், யூரியா ரெடி ஆயிடுச்சு. இதை கொண்டு போய் உங்க நிலத்துல நெல் பயிரில் எல்லாம் இங்கே எல்லாருமே நெல் தான் பயிரிடுறீங்க. வாரம் ஒரு முறை நெல் பயிரில் விட்டீங்கன்னா போதும். வாமரில் விட்டணும். ஒரு ஏக்கரா பாயிர மாதிரி, இந்த 200 லிட்டருக்கு ஒரு ஏக்கரா பாயிர மாதிரி நெல் பயிர் விளைஞ்சிரும். அதுக்காக நான் இது மட்டும் போட்டால் போதுமா, எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னா, அப்பப்போ நீங்கள் என்னென்ன உங்களுக்கு எரு கிடைக்குதோ அதை போட்டுகிட்டே இருக்கணும். எருக்கு போடணும், போட்டுட்டு இதையும் போட்டுட்டீங்க அப்படின்னா நெல் பயிர் விளைஞ்சிரும். இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் குரூப்லேயே இருக்காங்க நிறைய பேர். அவ்வளோ ஒருத்தர் ரெண்டு பேர் பேச சொல்கிறேன். ஸோ யூரியா தயாரிக்கலாமா? இந்த பக்கம் அதெல்லாம் சொல்லுங்க. ஓகே, இது பேர் வந்து ஜீவாமிர்தம்னு பேர். ஜீவாமிர்தம். இதை பண்ணுங்க. நாட்டு மாடு இல்லாதவங்க தக்க பூண்டு போடுங்க. இந்த மாதிரி நம்ம ஆஃபீஸில் விற்கிறோம். இது 50% மானியத்தில் விற்கிறோம். அதை பற்றி நம்ம ஏஐ சொல்லுவார், என்னென்ன ஆஃபீஸில் கொடுக்குறோன்ட்டு எல்லா திட்டங்களும் சொல்லுவார். அதெல்லாம் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது ஒன்று முடிஞ்சுது. ஒரு பூச்சி மருந்து ஒரு நோய் மருந்தோட நான் ஒரு உரத்தோட நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாம் இன்னும் நிறைய பேச இருக்காங்க, விவசாயிகள் நிறைய பேர் பேச இருக்காங்க. யாருக்காவது பூச்சி மருந்து தயாரிக்கணும்னு ஆசை இருக்கா? தயாரிக்கலாம் இல்லையா? என்ன பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துல ஒரு பூச்சியை சாவடிக்கிறதுக்கு 5 பூச்சி கடவுளே கொடுத்துருக்கிறார். அப்ப நாம ஏன் பூச்சி மருந்து அடிக்கணும்? நன்மை செய்யற பூச்சின்னு இருக்கு, தெரியும் இல்லையா? சார் சொன்னாரு, பொறிவண்டு, தும்பி, தட்டான் இதெல்லாம் அழிஞ்சிரும் நீங்க பூச்சி மருந்து அடிக்கிறதால. அதனால நீங்க வந்து பூச்சி மருந்து நீங்களே தயாரிச்சுங்க. சரிங்களாமா? தெரிஞ்சுக்கலாமா? ஓகே. ஒரு பானை ஒன்று எடுத்துங்க. நல்லா பெரிய 20 லிட்டர் மேலே பிடிக்கிற மாதிரி பானை எடுத்துக்கிட்டு அதில் 20 லிட்டர் கோமியத்தை ஊற்றிங்க. எல்லாமே கோமியம் தான், நாட்டு மாடு கோமியம், சரிங்களா? பல மெத்தட் இருக்கு. இது உங்களுக்கு நாட்டு மாடு இங்கே 2 பேர் வச்சுருக்கிறதால சொல்றேன் நான். 20 லிட்டர் கோமியம் எடுத்துங்க. அதில் ஒரு 15 கிலோ இலையை வந்து அதை கட் பண்ணி போட்டுக்கணும். அதாவது கசப்புள்ள இலை, வேப்ப இலை 3 கிலோ, மாதுளை இலை, அப்புறம் வந்து கொய்யா இலை, நொச்சி இலை, இந்த மாதிரி ஒரு 15 கிலோ போட்டுருங்க. இதை எடுத்து தாய்மாரெல்லாம் கேட்டுங்க. அடுத்த மீட்டிங் நான் வந்து கேட்பேன், யாரெல்லாம் பண்ணீங்கன்னு கேட்பேன், சரிங்களா? ஏன்னா இது நீங்களாம் பண்ணலாம். இந்த இலையை கட் பண்ணி தண்ணி போட்டு இடித்து உள்ளே போட்டுடணும். இதை வந்து ஒரு 20 நிமிஷம் கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சிங்கன்னா கொதி வந்த பிறகு திரும்ப கொஞ்சம் எடுத்துட்டு திரும்ப ஒரு டைம் கொதிக்க வைக்கணும். அது கொதி வந்த பிறகு திரும்ப அந்த நெருப்பு எடுத்துட்டு திரும்ப ஒரு டைம் கொதிக்க வைக்கணும். இந்த மாதிரி 5 முறை கொதிக்க விட்டிங்கன்னா என்ன ஆகும்னா, இதுல இருக்கிற விஷம் ஃபுல்லாக அந்த கோமியத்தில் இறங்கிடும். அப்போ உங்களுக்கு மருந்து ரெடி. இதை அப்படியே வச்சிருங்க. ஒரே ஒரு நாள் வச்சிருந்துட்டு அடுத்த நாள் வடிகட்டி கண்ணாடி பாட்டில் ஊற்றிங்க. 6 மாசத்துக்கான பூச்சி மருந்து உங்களுக்கு தயாராகிடுச்சு. எவ்வளோ? 6 மாதம் யூஸ் பண்ணலாம். ஒரு ஏக்கராக்கு 2 லிட்டர், ஒரு டேங்குக்கு 200 மில்லி. நீங்கள் பூச்சி மருந்து அடிக்க தேவையில்லை, புழு எல்லாமே செத்துரும். சரிங்களா? இது பேர் வந்து பிரம்மாஸ்திரம். இந்த மாதிரி நிறைய இருக்கு. நீங்க வந்து இன்னைக்கு எல்லாமே சொன்னா உங்களுக்கு இதுவாயிடும். இன்னும் நிறைய பேர் பேச போறாங்க. அதனால உங்களுடைய பூச்சி மருந்து உங்கள் யூரியாவை நீங்களே தயாரிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நமது திட்டங்கள் மேடம் சொன்னாங்க. அந்த சொட்டு நீர் போடணும். சொட்டு நீர் போடாதவங்க யாராவது இருந்தால் போட்டுங்க, ஃப்ரீயாக கொடுக்குறோம். சொட்டு நீர், அப்புறம் தெளிப்பான், ட்ரிப்பு எல்லாமே கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.